திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் கண்ணுமாயோக கடவுள் இருப்பது மண்ணும் நீரன காலொடுவானுமாய் விண்ணுமின்றி வெளியானோர் வேணியே.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் பார்க்க போகும் பாடல் பஞ்சபூதங்களை கடந்தவர் என்ற கருத்தை தெரிவிக்கும் பாடலாகும். உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் என்று தொடங்குகிறது. மாணவனிடம் அவன் உண்கின்ற வாயாகவும் அவன் உடலாகவும் அவன் உயிராகவும் காணும் அவன் கண்களாகவும் அனைத்துமாக விளங்குபவர் யார்? அவனுடைய யோக குரு. அவர் மேனியோவெனில் மண், நீர், கனல், காற்று, வானம் என்னும் பஞ்சபூதங்களை கடந்து விளங்குவதாக இருக்கிறது. இந்த பாடல் சிவம், சிவம் யார்? இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறான் என்ற நிலையையும் குறிப்பாக ஞானகுருவின் தன்மையையும் விளக்குகிறது. உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் கண்ணுமாய் யோக கடவுள் இருப்பது. சிவபெருமான் ஒரு சீடன் உண்ணும் வாயாகவும் அவனது உடலாகவும் அதற்கு ஆதாரமான உயிராகவும் பார்க்கும் கண்ணாகவும் ஞானத்தை காட்டும் யோக கடவுளாகவும், அதாவது யோகியர் உள்ளத்தில் இருக்கும் ஞான பொருளாகவும் அவன் விளங்குகிறான் என்பதை குறிக்கிறது. குறிப்பாக ஞான ஒளியை உபதேசிக்கும் ஞான குருவினிடத்தில் சிவம் பொருந்தி வெளிப்பட்டு நிற்பான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. மண்ணு நீரனல் காலோடு வானுமாய் என்று கூறுகிறதே, அவன் பஞ்சபூதங்களாகிய மண், மண் என்றால் என்ன? பிருத்வி. நீர் என்றால் அப்பு, அனல் என்றால் தேயு, கால் என்றால் வாயு, வான் என்றால் ஆகாயம். இப்படியாக ஐம்பூதங்களாக இருக்கிறான். விண்ணுமின்றி வெளியானோர் மேனியே. இந்த பஞ்சபூதங்களுக்கு அப்பால் வானமாகிய வெளியையும் கடந்து உருவமற்ற அறிவு உருவமாகவும், அறிவு உருவம் என்பது என்ன? ஞானஸ்வரூபம். அப்படி ஞானஸ்வரூபமாகவும் நிற்பவன் ஆவான். இதுவே ஞானகுருவின் நிலையாகும். சுருக்கமாக சொன்னால் இறைவன், அதாவது சிவம், உலகில் உள்ள அனைத்து பொருட்களிலும் உயிர்களின் இயக்கத்திலும் அதன் பஞ்சபூத அமைப்பிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். எனினும் அந்த பரம்பொருளை அறிவதற்குரிய வழியை காட்டும் ஞானகுருவானவர் அந்த பஞ்சபூதங்களை கடந்த தூய அறிவு வடிவமாகவே அருவுருவமாகவே விளங்குகிறார். அதாவது குருவின் வழியாகவே அந்த எல்லையற்ற சிவத்தின் நிலை புலப்படும் என்று இப்பாடல் இறைவனின் வியாபகத்தன்மையையும் ஞானகுருவின் பெருமையையும் எடுத்துரைக்கிறது. இப்பாடலோடு தொடர்புடைய தத்துவத்தை பார்க்கலாமா? வியாபகத்தன்மை என்றால் என்ன? இறைவன் நம்முடைய அன்றாட செயல்களிலும், அதாவது உண்ணுதல், நம்முடைய உடல், உயிர் போன்ற அனைத்திலும் நீக்கமர நிறைந்துள்ளான். அண்ட பிண்ட வியாபகத்தை குறிக்கிறது. பஞ்சபூதங்களை கடத்தல் என்றால் என்ன? சிவபெருமான் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்கள் இருக்கிறதே, ஆகிய உலகப் பொருட்களாகவும் அவன் விளங்குகிறான். ஆனால் யோகியருக்கு அவன் இந்த பூதங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட பரம்பொருளாகவும் வெளி, அந்த பரம்பொருள் என்ன? வெளி, தூய ஞான ஒளியாகவும் விளங்குகிறான் என்பதை இப்பாடல் விளக்குகிறது. குருவின் மேன்மை என்ன?
ஞானகுரு என்பவர் இந்த உலக பற்றுதல்களை துறந்து பஞ்சபூத தத்துவங்களையும் கடந்து சிவத்தின் தூய அறிவு வடிவமாகவே விளங்குவதால் அவரை தொழுது உபதேசம் பெறுவதன் மூலமே ஜீவன் முக்தி நிலையை அடைய முடியும் என்ற யோக மற்றும் ஞான மார்க்கத்தின் சாரத்தை இந்த பாடல் வெளிப்படுத்துகிறது. உண்ணும் வாயும் உடலும் உயிருமாய் கண்ணுமாய் யோக கடவுள் இருப்பது மண்ணு நீர் அனல் காலொடு வானுமாய் விண்ணும் இன்றி வெளியானோர் மேனியே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.